காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது.
அதிமுகவில்
சட்ட ஒழுங்கு நான் ஏற்கனவே அடிக்கடி குறிப்பிட்டிருக்கிறேன். பலமுறை சொல்லியும் இந்த அரசு மெத்தன போக்கோட ஏக்கருக்கு நீங்கள் பணம் செலுத்தப்பட்டால் இதை தமிழ்நாடு அரசுக்கு மாற்றி வழங்கும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அரசு கிடப்பில் எடுக்கிறீங்க, ஆனால் வரதான் மாட்டேங்குது.
உடனே வருதுல்ல, உடனே லைவ்ண்ணா.
லை லைவோடு சரி, லைவோடு முடிஞ்ச பிறகு நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு முன்னாடி போட மாட்டேங்கிறீங்களே.
தலைப்புச் செய்தியிலே வருது.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கர்நாடக துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டியில் மேகதாது அணை கட்ட முழு வீச்சில் பணி தொடங்கப்படும், புதிய விரிவான திட்ட அறிக்கை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும், மேகதாது திட்டத்திற்கு தனியாக தலைமை அலுவலகம் கட்டப்படும், மேகதாது அணை கட்டும் இடத்திலும் அலுவலகம் அமைக்க முடிவெடுத்துள்ளோம் என பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மெத்தன போக்காக இருக்கின்றது.